இன்றைக்கி நான் வந்து மோர் மிளகாய் எப்படி செய்கிறதுன்னு காமிக்க போகிறேன். இதுதான் தஞ்சாவூர் மோர் மிளகாய். சின்னதாக உருண்டை உருண்டையாக இருக்கும். இதை வந்து இந்த ஊசியால் 4 பக்கமும் ஓட்டை போட்டு வச்சுருக்கேன் நான். இதை கொண்டு போய் இப்போ நான் வெயிலில் காய வைக்க போகிறேன். காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயிலில் காய வச்சுட்டு அடுத்தது என்ன செய்யுதுன்னு பார்ப்போம். மிளகாவை காய வச்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. இது 1 கிலோ மிளகாய், அதுக்கு 1 லிட்டர் தயிர் உர ஊற்றி வச்சுருக்கேன். இதை உப்பு போட்டு இப்போ சிலுப்பிப்போம். இந்த பெரிய பாத்திரத்தில் இந்த தயிரை போட்டுக்கணும். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் போல் கல் உப்பு அதை அதில் போட்டணும். இந்த தயிரை நல்லா சிலுப்பி விட்டுறணும். உப்பு கரையிற மாதிரி நல்லா சிலுப்பி விட்டுறணும். மத்து இருந்துச்சுன்னா நீங்கள் மத்தால் சிலுப்பிக்கிங்க. என்கிட்ட மத்து இல்லை, அதனால இந்த இதால் நான் சிலுப்பி விட்றேன். மோரை நல்லா உப்பு கரையிற வரைக்கும் சிலுப்பியாச்சு. இப்போ இந்த மிளகாவை அதில் போடுறோம். இது நல்லா கையால் பிரட்டி விடணும். அந்த மோரை உரியணும்ல இல்லையா, நல்லா பிரட்டி விட்டுறணும். இது மாதிரி நல்லா பெசரி வச்சிடணும். நல்லா தினமுமே குலுக்கி குலுக்கி இது பண்ணணும். இப்போ வந்து இதை இன்றைக்கி நைட் இப்போ சாயந்தரமாக நான் அதை வச்சுருக்கேன். இப்போ நாளைக்கு பகல் ஃபுல்லாகவும் இதுக்குள்ளேயே தான் இருக்கும். நாளான்னைக்கு தான் எடுத்து இதை காய வைக்க போகிறேன் நான். அது வரைக்கும் இதெல்லாம் ஊறிட்டு தான் இருக்கும் அந்த மோரில். அது ஒரு மூடியை போட்டு நல்லா மூடி நல்லா ஊற வச்சுருவோம். இனிமேல் நாளான்னைக்கு தான் இதை காய வைக்க போகிறோம். அது இந்த காலம்பரை எடுத்து ஒரு குலுக்கு குலுக்கி வச்சிடணும். திரும்ப சாயந்தரம் ஒரு குலுக்கு குலுக்கிக்கணும். ஒரு நாள் ராத்திரி ஒரு பகல் நல்லா ஊறிடுச்சு மோரில். இப்போ ஒரு ஷீட்டில் எல்லாத்தையும் காய போட்டிருக்கேன். காய போட்டதை திரும்பவும் கொண்டாந்து மோரில் போட்டுட்டேன். நல்லா மோரில் போட்டு குலுக்கி வச்சாச்சு. இந்த மோர் ஒட்டை உரியிற வரைக்கும் திரும்ப அந்த மோர்லேயே போட்டு போட்டு திரும்ப கொண்டு காய வைக்கணும். மோர் சரியாக போயிடுச்சுன்னா அதுக்காக திரும்ப மோர்லாம் ஊற்ற வேண்டாம். அப்படின்னு நல்லா காய வச்சு ட்ரையாக காய வைக்க வேண்டியதுதான். நல்லா ஒரு வாரம் காய வைக்கணும். நல்லா நல்லா ஒரு வாரம் காஞ்சிருச்சு. இங்கே பாருங்க, நல்லா சல சல சலன்னு காஞ்சிருச்சு மோர் மிளகாய். 1 கிலோ வாங்கினா எவ்வளோ குறைச்சா இத்தனோண்டா போயிட்டு பார்த்தீங்களா? இதே மாதிரி நம்ம பொரிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படின்னு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த மிளகாவை போடுவோம். இந்த அளவுக்கு நல்லா கருப்பாக வறுத்துக்கணும். நல்லா நல்லாயிருக்கும்.
மோர் மிளகாய் ரெடி. நீங்களும் இதுமாரி மோர் மிளகாய் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பழைய சாதத்துக்கெலாம் தொட்டு சாப்பிட்டோம் நல்லாயிருக்கும். மோர் குழம்புக்கு தாளிக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும் இது. இதுமாரி ஒரு தடவை நீங்கள் மோர் மிளகாய் செஞ்சு பாருங்கள்.